வணக்கம் நண்பர்களே. இந்த கதையை கேக்குறதுக்கு முன்னாடி உங்க மனச நல்லா திடப்படுத்திக்கோங்க. ஏன்னா இது வெறும் கற்பனை கதை இல்ல, உண்மையா நடந்ததா சொல்லப்படுற ஒரு சம்பவத்தோட தழுவல். குறிப்பா ராத்திரி நேரத்துல தனியா இருக்கிறவங்க, இதய பலவீனம் உள்ளவங்க தயவு செஞ்சு இதை கேட்காதீங்க. அப்புறம் பயந்துட்டேன்னு சொல்லக்கூடாது. இது போன்ற பல மர்மமான அமானுஷ்ய கதைகளை தொடர்ந்து கேட்க நம்ம Mystical Stories Tamil சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மணியையும் தட்டி விட்டுடுங்க. இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எனக்கு அப்போ ஒரு பதினாலு வயசு இருக்கும். நானும் என் நண்பர்கள் ரவியும் குமாரும் எப்பவும் ஒன்னாதான் சுத்துவோம். அது ஒரு கோடை விடுமுறை காலம். பகல் முழுக்க கிரிக்கெட், சாயங்காலமானா ஊர் சுத்துறதுன்னு நாட்கள் ஜாலியா போயிட்டு இருந்துச்சு. எங்க ஊரோட ஒதுக்குப்புறமா ஒரு சின்ன குன்று மேல பிரிட்டிஷ்காரங்க காலத்துல கட்டின ஒரு பெரிய பங்களா இருந்துச்சு. அதை எல்லாரும் வெள்ளக்கார பங்களான்னு தான் சொல்லுவாங்க. அந்த பங்களாவை சுத்தி ஏகப்பட்ட பேய் கதைகள். ராத்திரியில அங்கிருந்து கொலுசு சத்தம் கேக்கும், வெள்ள உருவ நடமாடும்னு பெரியவங்க சொல்லி பயமுறுத்துவாங்க. அதனால பகல்ல கூட அந்த பக்கம் யாரும் போக மாட்டாங்க. ஒரு நாள் மதியம் போர் அடிச்சு போய் உட்கார்ந்துட்டு இருந்தப்போ குமார் தான் அந்த ஆசைய ஆரம்பிச்சு வச்சான். டேய், சும்மா தானே இருக்கோம், அந்த வெள்ளக்கார பங்களாவுக்குள்ள என்ன இருக்குன்னு போய் பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு கேட்டான். ரவி உடனே ஐயையோ வேணாண்டா, அது பேய் பங்களாடான்னு நடுங்கினான். ஆனா எனக்குள்ள ஒரு சின்ன ஆர்வம், உண்மையாவே அங்க என்னதான் இருக்குன்னு பாத்துறணும்னு தோணுச்சு. ரொம்ப நேரம் விவாதிச்சு கடைசியா ரவியையும் சம்மதிக்க வச்சு மூணு பேரும் அந்த பங்களாவுக்கு கிளம்பினோம். அந்த பங்களா காம்பவுண்ட் சுவர்கிட்ட போன உடனேயே ஒரு மாதிரி உடம்பெல்லாம் சில்லிட்டு போச்சு. இரும்பு கேட் துருப்பிடிச்சு பூட்டி கிடந்துச்சு. ஆனா ஒரு ஓரத்துல சுவர் இடிஞ்சு வழி இருந்துச்சு. அது வழியா உள்ள நுழைஞ்சோம். தோட்டம் முழுக்க புல்லும் செடி கொடியும் மண்டி கிடந்துச்சு. காய்ஞ்ச சருகுகள் மேல நாங்க நடந்தப்போ கேட்ட சத்தம் எங்களுக்கே திகிலா இருந்துச்சு. பங்களாவோட ஜன்னல்கள் எல்லாம் உடைஞ்சு கதவுகளெல்லாம் இத்து போய் பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. ஒரு வழியா உடைஞ்சு தொங்குன ஒரு ஜன்னல் வழியா உள்ள குதிச்சோம். உள்ள ஒரே இருட்டு, வவ்வால் நாற்றம். எங்க செல்போன் டார்ச் வெளிச்சத்துல சுத்தி பார்த்தோம். பெரிய ஹால் முழுக்க தூசி படிஞ்ச சோஃபா சேரெல்லாம் வெள்ள துணியால மூடி இருந்துச்சு. பாக்குறதுக்கு ஆள் இல்லாத வீட்ல உடல்களை வெள்ள துணியால மூடி வச்ச மாதிரி ஒரு பிரம்ம. மெதுவா படியேறி மாடிக்கு போனோம். மாடியில மூணு அறைகள் இருந்துச்சு. அதுல ஒரு அறையில பழைய மர அலங்கார மேசை மேல சின்னதா ரொம்ப அழகா வேலைப்பாடு செஞ்ச ஒரு மரப்பெட்டி இருந்துச்சு. குமார் உடனே ஓடி போய் அதை எடுத்தான். அது பூட்டி இருந்துச்சு. டேய், இதுக்குள்ள கண்டிப்பா ஏதோ புதையல் இருக்குண்டா, நாம இதை எடுத்துட்டு போலான்னு சொன்னான். ரவி, வேணாண்டா, அடுத்தவங்க பொருளை எடுக்க கூடாது, அதுவும் இந்த மாதிரி இடத்துல இருந்து எதையும் எடுத்துட்டு போக கூடாதுன்னு எங்க பாட்டி சொல்லிருக்காங்க, இதை இங்கேயே வச்சுட்டு போயிடலான்னு கெஞ்சினான். ஆனா குமார் கேக்கல.
நானும் அந்த பெட்டியோட அழக பார்த்து மயங்கி குமாருக்கு சப்போர்ட் பண்ணேன். கடைசியா அந்த பெட்டியை எடுத்துக்கிட்ட யாருக்கும் தெரியாம அங்கிருந்து கிளம்பிட்டோம். அன்னைக்கு ராத்திரி குமார் அந்த பெட்டிய அவன் வீட்டுக்கு எடுத்துட்டு போனான். நடு ராத்திரி இருக்கும். எனக்கு குமார் கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கால். அவன் குரலே நடுங்குச்சு. மச்சி, அந்த பெட்டிக்குள்ள இருந்து யாரோ சுரண்டுற மாதிரி சத்தம் கேக்குதுடா. அது மட்டும் இல்ல, என் ரூம்ல மூலையில ஒரு உயரமான கருப்பு நிழல் நின்னுட்டு மறைஞ்ச மாதிரி இருந்துச்சுடா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு சொன்னான். நான் அவனை சமாதானப்படுத்தி அது உன்னோட பிரம்மையா இருக்குன்னு சொல்லி போனை வச்சுட்டேன். ஆனா அடுத்த நாள் காலையில குமார் அந்த பெட்டியோட எங்க வீட்டுக்கு ஓடி வந்தான். அவன் முகம் எல்லாம் வெளிரி போய் தூங்காம இருந்ததால கண்கள் சிவந்திருந்துச்சு. டேய், ராத்திரி முழுக்க அந்த பெட்டியில இருந்து மொனகல் சத்தமும் சுரண்ட சத்தமும் கேட்டுட்டே இருந்துச்சுடா. என்னால தூங்கவே முடியல. இந்த கருமம் எனக்கு வேணாம், நீயே வச்சுக்கோன்னு சொல்லி என் கையில பெட்டியை திணிச்சான். எனக்கு ஒரு பக்கம் பயமா இருந்தாலும் என் தைரியத்தை காட்டிக்க விரும்பல. சரிடா, பயப்படாத, இன்னைக்கு ஒரு நாள் இது என்கிட்ட இருக்கட்டும், ஒன்னும் ஆகாது பாருன்னு சொல்லி அந்த பெட்டியை நான் வாங்கிக்கிட்டேன். அன்னைக்கு ராத்திரி அந்த பெட்டியை என் ரூம்ல இருந்த பீரோக்குள்ள வச்சு பூட்டிட்டு படுத்துட்டேன். மணி சரியா ஒன்னு இருக்கும். திடீர்னு ஒரு மெல்லிய ரீங்கார சத்தம் கேட்டு முழிப்பு வந்துச்சு. ஏதோ ஒரு சின்ன குழந்தை சோகமா பாடுற மாதிரி ஒரு மெல்லிய இசை. அது பீரோக்குள்ள இருந்து வர மாதிரி இருந்துச்சு. என் நெஞ்ச படபடன்னு அடிச்சுக்க ஆரம்பிச்சுது. திடீர்னு சொடக்னு ஒரு சத்தம். பீரோவோட கதவு தானா மெதுவா திறந்துச்சு. என் உச்சி முதல் உள்ளங்காய் வரைக்கும் ஒரு பயம் ஊடுருவிருச்சு. அதே சமயம் பெட்டிக்குள்ளிருந்து நகர்த்தாத சுரண்ட சத்தம் ரொம்ப தெளிவா கேட்டுச்சு. நான் பயத்துல என் போர்வைய தலை வரைக்கும் இழுத்து மூடிக்கிட்டு கண்ணை இறுக்கமா மூடிக்கிட்டேன். விடியிற வரைக்கும் நான் அப்படிதான் இருந்தேன். அடுத்த நாள் காலையில நடந்தது எல்லாத்தையும் ரவிக்கிட்டையும் குமார்கிட்டையும் சொன்னேன். இப்ப மூணு பேருக்குமே பயம் தொத்திக்கிச்சு. நாம செஞ்சது பெரிய தப்பு. அந்த பெட்டியை எங்க இருந்து எடுத்தோமோ அங்கேயே கொண்டு போய் வச்சிடணும்னு முடிவு பண்ணோம். அன்னைக்கு சாயங்காலம் இருட்டுறதுக்கு முன்னாடியே அந்த பங்களாவுக்கு போனோம். இந்த முறை அந்த பங்களா எங்களை முறைச்சு பாக்குற மாதிரி ஒரு உணர்வு. மறுபடியும் அதே ஜன்னல் வழியா உள்ள குதிச்சு மாடிக்கு போனோம். அந்த பெட்டியை எடுத்து அதே அலங்கார மேசை மேல வைக்க போனேன். அப்போ டமார்னு பயங்கர சத்த போட நாங்க இருந்த அறை கதவு தானா சாத்திக்கிச்சு. ரூமுக்குள்ள இருந்த காற்று திடீர்னு ஜில்லுன்னு மாறி எங்களை உறைய வச்சது. ஒரு சின்ன குழந்தையோட அழுகுரல் ரொம்ப மென்மையா எங்க காதுல விழுந்தது. என் கையில இருந்த பெட்டி லேசா அதிர ஆரம்பிச்சது. நாங்க மூணு பேரும் பயத்துல உறைஞ்சு போய் நின்னோம். அப்போ அந்த ரூமோட இருட்டான மூலையிலிருந்து ஒரு உருவம் மெதுவா தெரிஞ்சுது. அது ஒரு சின்ன பொண்ணோட உருவம். பழைய காலத்து கவுன் போட்டுட்டு தலைமுடிய ரெட்ட ஜட பின்னிருந்துச்சு. அதோட முகம் வெளிரி போய் கண்கள் மட்டும் குழி விழுந்து கருப்பா இருந்துச்சு. அது எங்களை பார்க்கல. என் கையில இருந்த அந்த பெட்டியவே ரொம்ப சோகமா பாத்துட்டு இருந்துச்சு. மெதுவா அதோட கைய நீட்டி அந்த பெட்டிய நோக்கி சுட்டி காட்டுச்சு.
அவ்வளவுதான், எங்களுக்கு உயிர் போயிட்டு வர மாதிரி இருந்துச்சு. நான் என் கையில இருந்த பெட்டியை அந்த டேபிள் மேல போட்டுட்டு மூணு பேரும் ஒருத்தர ஒருத்தர இடிச்சுக்கிட்டு அந்த ஜன்னலை நோக்கி ஓடணும். வெளியில குதிச்சு திரும்பி பார்க்காம எங்க வீட்டுக்கு மூச்சு வாங்க ஓடி வந்தோம். எங்க காதுக்கு பின்னாடி அந்த குழந்தையோட அழுகுரல் மெதுவா தேஞ்சு போறத எங்களால உணர முடிஞ்சுது. அன்னிக்கப்புறம் நாங்க மூணு பேரும் அந்த பங்களா பக்கமே போனதில்ல. அந்த சம்பவத்தை பத்தியும் நாங்க பேசிக்கிட்டதே இல்ல. ஆனா சில ராத்திரிகள்ல அந்த சின்ன பொண்ணோட சோகமான இசை என் காதுல கேக்குற மாதிரி ஒரு பிரம்மை ஏற்படும். அப்போதான் தெரிஞ்சுது, சில இடங்களை நாம தொந்தரவு பண்ணாம இருக்கிறது தான் நமக்கும் நல்லது, அங்க இருக்கிறவங்களுக்கும். நாங்க செஞ்ச தப்ப நீங்க யாரும் செய்யாதீங்க. பிற்காலத்துல தான் ஊர்ல விசாரிச்சப்போ தெரிஞ்சது, அந்த பங்களாவுல பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆங்கிலேய அதிகாரியோட சின்ன பொண்ணு நோய் வந்து இறந்து போனதாகவும், அவளுக்கு ரொம்ப பிடிச்சது அவளோட அந்த இசைப்பெட்டி தானோ சொன்னாங்க. நாங்க எடுத்தது அதோட ஆத்மா சம்பந்தப்பட்ட ஒரு பொருள். அது அதோட இடத்துக்கே போகணும்னு எங்களை பயமுறுத்திருக்கு.